வணக்கம். முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மட்டுமே ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை சும்மா வச்சு செய்ய போகிறோம். ஒரு வருஷத்துக்கு 500 ட்ரேடிங், ஒரு வருஷத்துக்கு 600% ப்ராஃபிட், ஒரு வருஷத்துக்கு 90,000 பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட். எப்படி? இதுதான் இந்த வீடியோனுடைய கதை சுருக்கம். முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு சில பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஒரு சில பேட்டர்ன்ஸ் வந்து ஒரு 50 ட்ரேடிங் ஒரு வருஷத்துக்கு கொடுப்பான். ஒரு சில பேட்டர்ன்ஸ் 75 ட்ரேடிங் கொடுப்பான், 100 ட்ரேடிங் கொடுப்பான், 150 ட்ரேடிங், 200 ட்ரேடிங். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்து ஒன்று தான். ஆனால் அவன் ஃபார்ம் ஆகக்கூடிய பேட்டர்னை பொறுத்து ஒரு வருஷத்துக்கு 50 ட்ரேடிங்கோ, 100 ட்ரேடிங்கோ, 200 ட்ரேடிங்கோ கொடுப்பான். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு பேக் டெஸ்டிங் ரிசல்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த பேட்டர்ன் வந்து ஒரு வருஷத்துக்கு 100 ட்ரேடிங் கொடுத்துருக்கான், இந்த பேட்டர்ன் வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கான், இந்த பேட்டர்ன் ஒரு வருஷத்துக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கான், 1:1 எத்தனை முறை, 1:2 எத்தனை முறை, எந்த டேட்டில் ஃபார்ம் ஆயிருக்கான், என்னென்ன கரன்சி பேரில் ஃபார்ம் ஆயிருக்கு, எந்த டைமில் என்ட்ரி ட்ரிகர் ஆயிருக்கு, 1:1 எவ்வளோ நேரம் ஹோல்டிங் பண்ணியிருக்கோம், 1:2 எவ்வளோ நேரம் ஹோல்டிங் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரியான பேக் டெஸ்டிங் ரிசல்ட் வீடியோவை அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு வருஷத்துக்கு 500 ட்ரேடிங் தர மாதிரியான பேக் டெஸ்டிங் ரிசல்ட் வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வருஷத்துக்கு 600 பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரியான பேக் டெஸ்டிங் ரிசல்ட் வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வருஷத்துக்கு 90,000 பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரியான பேக் டெஸ்டிங் வீடியோவை அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சரி, ஓகே. முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜி வந்து முரட்டுக்காளை கான்செப்டை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆக்சுவலாக முரட்டுக்காளை கான்செப்ட்னா என்ன? ஏதாவது ஒரு ட்ரேடிங் கான்செப்டை, ஏதாவது ஒரு பேட்டர்னை வந்து நம்ம முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அந்த பேட்டர்ன் ஒரு வருஷத்தில் எத்தனை முறை ஃபார்ம் ஆயிருக்கோ அதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கணும். எந்த பேட்டர்னாக இருந்தாலும் சரி, அவன் ப்ராஃபிட் மட்டுமே தரமாட்டான், லாஸும் கொடுப்பான். அது ஹேமராக இருந்தாலும் சரி, ஷூட்டிங் ஸ்டாராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு புல்லிஷ் என்கல்பிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு RSI, MACD என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவன் வந்து ப்ராஃபிட் மட்டுமே தரமாட்டான். ஆனால் வர வேண்டிய இடத்துல வந்தால் ப்ராஃபிட் கொடுப்பான், வர்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்தால் அவன் ப்ராஃபிட் கொடுப்பான் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அப்போ முதல்ல நான் ஒரு பேட்டர்னை வந்து முடிவு பண்ணிட்டேன். அதை வந்து பேக் டெஸ்டிங் பண்ணிட்டேன். பேக் டெஸ்டிங் பண்ணதை எனக்கு தேவையானதை மட்டும் ஃபைன் டியூன் பண்ணி வெளியே எடுத்துட்டேன். அந்த மாதிரி ஃபைன் டியூன் பண்ணதை 1 இயர் டேட்டாவை நான் கலெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன் இது சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத. சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ண போகிறோம். ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அதை வந்து அதோட ட்ராப் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் முரட்டுக்காளை கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜி. இப்போ இவ்வளவு டேட்டாவும் வச்சு நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது கண்டிப்பாகவே ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 52 வாரம், ஒரு வாரத்துக்கு 5 ட்ரேடிங் டேஸ் அப்படின்னாலும் 260 ட்ரேடிங் டேஸ் வருது. அதில் 10 ட்ரேடிங் டேஸை நம்ம மார்க்கெட் ஹாலிடேஸில் விட்டுருவோம். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது 250 ட்ரேடிங் டேஸ் எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி. சரி, ஓகே, இது வந்து கிளியர். சரி, முதல் பாயிண்ட் என்ன? நம்ம ஒரு வருஷத்துக்கு 500 ட்ரேடிங் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு நாளைக்கு சராசரியாக 2 ட்ரேடிங், ஒரு வாரத்துக்கு 10 ட்ரேடிங், ஒரு மாதத்துக்கு 40 ட்ரேடிங், ஒரு வருஷத்துக்கு 500 ட்ரேடிங். 250 ட்ரேடிங் டேஸ், ஒரு நாளைக்கு 2 ட்ரேடிங்னா 500 ட்ரேடிங்.
அப்போது 2025இல் 500 ட்ரேடிங் வர மாதிரியான பேக் டெஸ்டிங் ரிசல்ட் எங்கிட்ட இருக்குது. அப்போது ஆல்ரெடி நான் 500 ட்ரேடிங்க்கு வர்ற மாதிரியான murattukkaalai கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பேக் டெஸ்டிங் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நான் ட்ரேடிங் பண்ண போகிறேன். இதுவும் கிளியர், கரெக்டுங்களா? சரி, அடுத்து ஒரு வருஷத்துக்கு 90,000 பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ண போகிறேன் இந்த murattukkaalai கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மட்டுமே. இது வந்து ஒரு வருஷத்துக்கு 90,000 பாயிண்ட்ஸ். ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7,500 பாயிண்ட்ஸ். அப்போ 10 மாதத்துக்கு எவ்வளோ வருது? 75,000 பாயிண்ட்ஸ் வருது. 12 மாதத்துக்கு 90,000 பாயிண்ட்ஸ், கரெக்டுங்களா? சரி, இப்போ நான் 500 ட்ரேடிங் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ 500 ட்ரேடிங்கில் இந்த 90,000 பாயிண்ட்ஸை நான் ப்ராஃபிட் புக் பண்ண போகிறேன். ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு 500 ட்ரேடிங் பண்ண போகிறோம். 90,000 பாயிண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு 7,500 பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 90,000 பாயிண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண போகிறோம். இதற்குரிய டேட்டாஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், பக்காவாக இருக்குது. சரி, ஓகே. அடுத்து மூன்றாவது, நான் 600% ஒரு வருஷத்தில் நான் ப்ராஃபிட் புக் பண்ண போகிறேன். அப்போ 600% ஒரு வருஷத்துக்கு அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு 50%. அப்போ 12 மாதத்துக்கு 600%. சரி, நம்ம எத்தனை பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுறதா சொன்னால் 90,000 பாயிண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு 7,500 பாயிண்ட்ஸ், கரெக்டுங்களா? சரி, இப்போ இந்த பாயிண்ட்ஸை நான் யூஎஸ்டி எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஜிபிபி செஃப், இந்த யூஎஸ்டி செஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் 90 பாயிண்ட்லேயே $1 கொடுத்துருவான். அதாவது 0.01 லாட் சைஸுக்கு $1. இப்போ $100 நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 0.01 லாட் சைஸ் யூஸ் பண்ணுவோமா? அப்போ 1%, $100க்கு 1%. இதே $1000க்கு வந்து 1% அப்படிங்கிறது $10, சரிங்களா? சரி, ஓகே, இதில் வந்து கிளியர். அப்போது அதே போல் யூரோ ஜேபிஒய், யூஎஸ்டி ஜேபிஐ, ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 பாயிண்ட்ஸ் எடுத்துப்பான், $1 1% கொடுக்க. இப்போ இதுக்கு சராசரி போட்டோம்னா 120 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி தான் வரும். பட் இருந்தாலும் நான் அந்த அதிகபட்ச பாயிண்ட்ஸு 150 பாயிண்ட்ஸே எடுத்திருக்கேன். அப்போ நம்ம 150 பாயிண்ட்ஸ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன் அப்படின்னாக்கா 1% நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன்னு அர்த்தம். அப்போ 1500 பாயிண்ட்ஸ் நான் புக் பண்ணும்போது 10%, 7500 பாயிண்ட்ஸ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணும்போது 50% வரும். அப்போ ஒரு மாதத்துக்கு நான் 7500 பாயிண்ட்ஸ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணும்போது 50% எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம 500 ட்ரேடிங் பண்ண போகிறோம், 90,000 பாயிண்ட்ஸ் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண போகிறோம், 600% ப்ராஃபிட் புக் பண்ண போகிறோம் நம்மளுடைய murattukkaalai கோடீஸ்வரன் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி மட்டுமே. சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.